Hara Hara Sankara Mahadeva. திருச்சிற்றம்பலம். 2024 மே மாதத்திற்கான விருச்சிக ராசி பலன்கள். மே மாதத்திற்கான viruchigam rasi அன்பர்களுக்கான ராசி பலன்களை இப்பொழுது பார்ப்போம். சூரியன் ஆறில் இருப்பதால் பாரம்பரிய விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். நினைத்த இலக்குகளை அடைவதற்கான சூழல் உண்டாகும். 14/5/2024 முதல் சூரியன் ஏழில் இருப்பதால் பேச்சுகளை குறைத்து கொண்டு காரியத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்படவும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் ஏற்படும். செவ்வாய் ஐந்தில் இருப்பதால் ஆராய்ச்சி தொடர்பான கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். தானியம் சார்ந்த வியாபாரத்தில் சிந்தித்து செயல்படவும். 31/5/2024 முதல் செவ்வாய் ஆறில் இருப்பதால் தடையாக இருந்து வந்த சில விஷயங்களால் ஆதாயம் ஏற்படும். புதன் ஐந்தில் இருப்பதால் நுட்பமான விஷயங்களால் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். 6/5/2024 முதல் புதன் ஆறில் இருப்பதால் உத்தியோகத்தில் சூழ்நிலை சாதகமாக இருக்கும். மனதிற்கு பிடித்தவர்கள் நெருங்கி வருவார்கள். 24/5/2024 முதல் புதன் ஏழில் இருப்பதால் வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். சுக்கிரன் ஆறில் இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்லவும். சுபகாரியம் தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். 20/5/2024 முதல் சுக்கிரன் ஏழில் இருப்பதால் தாய்மாமன் வழியில் ஆதரவான சூழல் உண்டாகும். குரு ஏழில் இருப்பதால் சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சனி நாலில் இருப்பதால் புதிய முயற்சிகளில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. ராகு ஐந்தில் இருப்பதால் புதுமையான செயல்பாடுகளில் ஆர்வம் மேம்படும். கேது 11இல் இருப்பதால் எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை நீங்கள் அவசியம் எடுப்பீர்கள். நீங்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் மாரியம்மனை வழிபட எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். ஆகையால் அருகில் உள்ள மாரியம்மன் கோவிலுக்கு சென்று அம்மாவை வழிபாடு செய்யுங்க. ஸோ உற்சாகம் மிகுதி உண்டாகும். ஆகையால் விட்டு கொடுத்து செல்லுங்க. எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுத்து செல்லுங்க. இது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான இந்த மாதம் மே மாதத்திற்கான ராசி பலன். ஆகையால் விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. விட்டு கொடுத்து போங்க. மாரியம்மனை வழிபடுங்க, நன்மையே நடக்கும். அம்மா உங்களோடு துணை நிற்பாங்க, உங்களை வழிகாட்டுவாங்க. நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.